அப்போ அப்பாவுக்கு நீங்கள் லவ் you சொல்லல. நான் மேலே கீழேன்னு சொல்லி ரெண்டு இது இருக்காங்க. அப்போ ரெண்டுமே ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இந்த சிக்கனே தெரியல உலகி எல்லாம் நல்ல முருகலாக கருகி கிடக்க நான் உள்ளுக்கு கொண்டு போய் மாதிரி கிடக்கு சொல்லுது. நல்லா இருக்குது. ஆ இதில் வந்து நாங்கள் ஆறு பீஸ் எடுத்தனாங்க. அதில் வந்து ரெண்டு பீஸ் இன்னமும் மிச்சம் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். நீங்கள்? ஓகே, எங்கே நிற்கிறோம் இன்றைக்கு? வீட்டை. ஸோ என்னத்துக்காக நிற்கிறோம்? ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நிறைய நாட்களுக்கு பிறகு ஏஞ்சம்மா என்னோட வீடியோவில் கலந்து கொள்கிறா. என்ன ஏஞ்சம்மா? ஏஞ்சம்மாக்கு விருப்பமோ? ஏஞ்சம்மாவுக்கு விருப்பம். ஸோ இன்றைக்கு வந்து ஏஞ்சம்மா வந்ததுக்காக இன்றைக்கு நாங்கள் ஏஞ்சம்மாவுக்கு ஒரு விருந்தொண்டு வைக்க போகிறோம். என்ன ஏஞ்சம்மா, என்ன விருந்து? ஸோ அதாவது வந்து இப்போ எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் K F C ஒன்று இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ பருத்தித்துறை நெல்லியடி பகுதியில் வந்து புதுசாக K F C ஒன்று ஓப்பன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து இவ்வளோ நாளும் போகல. ஸோ ஓப்பன் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்குள்ளாம் வருமான்னு நினைக்கிறேன். நாங்கள் இது வரைக்கும் போகலை கேஎஃப்சிக்கு. ஆனால் இன்றைக்கு தான் முதல் முதலாக கேஎஃப்சிக்கு போக போகிறோம். யாழ்ப்பாணம் கேஎஃப்சியில் வந்து நிறைய உணவு ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி சிக்கனும் வந்து உண்மையிலேயே நல்ல சுவையாக இருக்கும். நாங்கள் வவுனியாவில் கூட ஒருக்கா போய் சாப்பிட்னாங்க. சிக்கன் வந்து என்னென்னு சொல்கிறது, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் ரிங்கோவிலையும் போய் சாப்பிட்னாங்க. அதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய டேஸ்ட்டுன்னு சொல்லி இல்லை. ஆனால் யாழ்ப்பாண சிக்கன் வந்து உண்மையிலேயே வந்து நல்லா இருக்கும். மற்றது எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நெல்லியடியில் இன்றைக்கு தான் முதல் முதலாக நாங்கள் போய் சிக்கன் சாப்பிட போகிறோம். என்ன ஸோ யாருக்காக சிக்கன் வேண்டி சாப்பிட போகிறோம் இன்றைக்கு?
உங்களுக்கா உங்களுக்கா
யாருக்காக? ஸோ எனக்காகவோ உங்களுக்காகவோ?
உங்களுக்கா
ஸோ உங்களுக்கு தெரியும் ஏஞ்சம்மாவுக்கு வந்து சிக்கன்னு சொன்னால் இனி இல்லைன்னு சொல்லி ஒரு விருப்பம். அப்போ ஏஞ்சம்மா கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலஞ்சு மாதம் வரும், நாலு மாதம்னாலும் வரும். நாலு மாத காலமாக K F C chicken ஏஞ்சலோ சரி நாங்களோ சரி யாருமே சாப்பிடல. அப்போ நிறைய நாளாக ஏஞ்சம்மா கேட்டுக்கொண்டு இருந்தது ஒருக்கா யாழ்ப்பாணம் கூட்டிக் கொண்டு போக சொல்லி யாழ்ப்பாணம் கூட்டிக் கொண்டு போகிற சந்தர்ப்பம் அமையலை. அதே மாதிரி ஏஞ்சம்மாவுக்கு வந்து காய்ச்சல் மற்றது விளையாட்டுப்படி அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிஸியாக இருந்தபடியாக யாழ்ப்பாணம் போகிறதுக்கான சந்தர்ப்பம் அமையலை. இப்போ வந்து நெல்லியடி பகுதியிலேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க தானே, அதாவது வந்து எங்களுக்கு பக்கத்தில். அப்போ அங்கேயே போய் இன்றைக்கு ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்சதை சாப்பிட போகிறோம். என்ன? ஸோ ஏஞ்சம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? சிக்கனோ பிடிக்கும், பிரியாணியோ பிடிக்கும்? சிக்கனோ? அங்கே பார்த்துல கதைக்கணும், வாய் கதைக்காம. என்ன பிடிக்கும்? சிக்கன் பிடிக்கும். அப்போ நீங்கள் யார்கிட்ட செல்லம்?
அப்பா
வேறு தம்பின்டேன்னு சொல்லாம என்ன? அப்போ அப்பாவுக்கு நீங்கள் லவ் you சொல்லல, என்னென்னு சொல்கிற நீங்கள் அப்பா கூட வச்சு லவ் you. Okay, அப்போ நாங்கள் அன்றைக்கு வந்து நெல்லியடியில் போய் சிக்கன் சாப்பிட போகிறோம். சிக்கன் மட்டும் இல்லை, வேறு எதுவும் சாப்பாடுகள் இருந்தாலும் சாப்பிட போகிறோம். நிறைய நாள் ஆகிட்டு தானே, மற்ற நீங்களும் வந்து தெரியாமல் இருக்கக்கூடும். ஸோ இங்கே பருத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும், வேறு ஒரு இடங்களில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக ரீச் ஆகிருக்காதானே இன்னும், அதெல்லாம் வந்து தெரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் நீங்களும் வந்து அறிந்து கொள்ளலாம். கேஎஃப்சி வந்து அதாவது வந்து நெல்லியடி பகுதியில் பருத்துறை ரோட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு விரும்பின சாப்பாட்டை ஆர்டர் பண்ணி வேண்டிக் கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் கேஎஃப்சிக்கு என்ன செய்வோம், போவோம். ஓகே, அப்போ நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருங்க. நாங்கள் கேஎஃப்சி சிக்கன் கேஎஃப்சியில் போய் வீடியோவை தொடருவோம். பாய் சொல்லிடுற. சரி, ஓகே, அப்போ நாங்கள் கேஎஃப்சியில் போய் வீடியோவை தொடரலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேஎஃப்சிக்குன்னு சொல்லி வலிக்கிட்டாங்க. ஆனால் சரியான வெயில், இப்போ மத்தியான நேரம் தானே, சரியான வெயில். மற்ற வந்து கேஎஃப்சிக்குள்ளே போனால் நிறைய சினம். நான் நினைக்கிறேன் அந்த வெளிநாட்டுக்கார் கூடுதலாக இந்த டைமில் வாரம் இல்லான்னு. அப்போ அந்த கேஎஃப்சியில் வந்து நிறைய சினம். அப்போ இருந்து சாப்பிட கூட இடம் இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்தாங்கன்னா ஆர்டர் பண்ணி வேண்டி கொண்டு வந்தாங்களே நேஜமா ஆர்டர் பண்ணி வேண்டி கொண்டு வந்த நாங்கள் சரி வீட்டை வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டேன்னு சொன்னால் மேலே கீழேன்னு சொல்லி ரெண்டு இதுவும் இருக்காகும். அப்போ ரெண்டுமே ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் நின்று பார்த்தோம். அப்போ என்ன சொல்ல நின்று பார்த்த நாங்கள் எங்களுக்கு முதல் வந்தாங்க கூட நின்று ஒன்றா இருக்கணும் இருந்து சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் வேண்டி கொண்டு வந்துட்டோம், வீட்டை வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி. சிக்கனும் பிரியாணியும் பண்ணாங்களே நெஞ்சுமா நெஞ்சுமாக்கு பிரியாணி உண்டா விருப்பம், அதே மாதிரி சிக்கனும் உண்டா விருப்பம். என்ன செய்வோம் நெஞ்சுமா சாப்பிடுவோமே. ஸோ அதை வந்து நாங்கள் இங்கே வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்றதை பார்ப்போம். உண்மையான மனங்களை பார்க்க கேஎஃப்சி சிக்கன் மனம் மாதிரி இல்லை. சாப்பிட்டு பார்ப்போம். இரவில் சாப்பிட்டு பார்க்க நல்லா இருக்கோ தெரியல. ஆனால் யாழ்ப்பாணத்தில் கேஎஃப்சின்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வாசம், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். சாப்பிடணுமென்ற எண்ணத்தை கூடும். இது வந்து ஒரு வித்தியாசமான மனமாக இருக்குது. அந்த சாப்பிடணுமென்ற ஒரு எண்ணத்தை தூண்டுதில்லை. நீங்கள் சாப்பிடுவோமே. ஓகே, இப்போ நான் காய்ச்சி ஒன்று அமைதி இருக்கா வந்து சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன மாதிரின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் போய் சில எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், சில எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். சாப்பிட்டு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு பிறகு போய் சாப்பிட்டு பாருங்க. சரி, அப்போ இருப்போமே. சரி, ஓகே, வாங்க இருப்போம். ம், ரைட், இருங்கோ. ரைட், நாங்கள் வந்து ஃபோர் பீஸ் சிக்கனும் ரெண்டு ரெகுலர் பிரியாணியும் எடுத்து நாங்கள். என்னோட யாரும் மொத்தமாக அடி கொண்டு இருங்க இருங்க இருங்கோ. இஞ்சம்மா இஞ்சம்மா. நம்ம பிரியாணிக்கே சிக்கன் வைக்கிறது இல்லோ. ஆனால் என்னென்னு சொல்கிற, அந்த அந்த வாசம் இல்லை, வாசம் சரியான குறைவாக தான் இருக்கு.
இது என்ன இது என்ன காய்?
இது ரைத்தா.
ரைத்தாவோ? ஆ ரைட்.
ரைத்தா கத்திரிக்காய்.
ஏஞ்சம்மா சாப்பிட்டு பாருங்க பாபு, என்ன சொல்லுன்றதுக்கா. இங்கே பாருங்க, இதான் வந்து ஸோ அந்த என்னென்னு சொல்கிறது, அதில் பார்க்க அதே மாதிரியே இருக்குது. சாப்பிட்டு பாருங்க, என்ன சொல்லுது? ஆ தெரியலையே. எஞ்சமாக இந்த பிரியாணின்னு சொன்னால் சரியான விருப்பம். யாழ்ப்பாணத்தில் வேண்டி சிக்கனோட கொடுத்தா சாப்பிட பார்க்கணும். கொட்டு போட கொட்டு போட சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது என்ன தெரியலையே எஞ்சம்மா. அப்போ அவர்கள் சாப்பிட்டு வந்தாங்க. ம் ரஜி தரட்டுப்பா, ரஜியை சாப்பிட்டு பாருங்க எஞ்சம்மா. ரஜ்ஜி என்ன எப்படி இருக்குதுண்டு. ம் இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒரு பிளேட்டில் அடுக்குவோம். முதல்ல பிளேட்டில் அடுக்கி போட்டு எடுத்து சாப்பிடுவோம். என்னங்க? ம்
கண்டிப்பாக
இது என்னுடையது, கயனுடையது உள்ளு கிடக்கு. கயன் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார் தானே. கயன் ஒரு ரயில் அடுக்குவோமோ?
ட்ரெயினில் எடுக்கும்.
இது வந்து எனக்கு ரைட்டா. ஓகே, அப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒரு ரயில் அடுக்கி போட்டு சாப்பிட பார்ப்போமா? நான் எஞ்சமா இது சோறுன்னு நாளுக்கு சரியான விருப்பம். நல்லா இருக்கு எஞ்சம்மா? தெரியலையே ஏன்? அப்போ நாங்கள் சிக்கனை முருகா டேஸ்ட் பண்ணி போவோம். சிக்கன் வந்து நல்ல மண்டை சைஸில் பெருசு பெருசாக கிடக்கு. எதுவும் ஆஃபர் எதுவும் இருக்கோ?
ஆஃபர் இன்னைக்கு.
ஆ ஆ ஆஃபர் தான். ஆஃபர் அதான் தந்தீங்க வேணா. சோஸை நாங்கள் இதில் விடுவோம் என்னம்மா? என்ன சோஸ் இந்த சூடாக கிடக்கு, அதுக்கு வச்சபடியாகவும் இல்லாட்டி வெயிலுக்கு சுடுதோ?
சிக்கனோட சூ
சரிம்மா சிக்கனை சாப்பிடுங்க. ஏன்னா பிச்சு பிச்சு அப்போ பிச்சு வச்சனா இல்லை. ரைட், இதை வந்து மூடி வச்சா இரவுக்கு சாப்பிடலாம் போல இருக்கு. இது பெருசாக வாய்ப்பு இல்லை. சிக்கன் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
ரைத்தா கத்திரிக்காயோட கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு.
ஆ
ரைத்தா கத்திரிக்காயோட கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு.
அப்படியே என்னத்தோட?
ரைத்தாவோட
ஓ இது குழம்போ? ஓ ஆ குழம்பு மாதிரி இருக்கிறது.
ரைத்தா இல்லையே, ரைத்தா இல்லையே.
தெரியுமா கொண்டுட்ட?
யார் பாருங்க, சாப்பிடு சாப்பிட்டு பாருங்க. ஏமா ஸ்மெல் ஒரு வித்தியாசமாக இருக்கு. நல்லா இருக்குங்கம்மா? சரியில்லையே.
Angel கொண்டு நல்லா இல்லை.
ஆ பாப்பா நான் ஒரு ட்ரை பண்ணி சோஸ் என்ன? சரி, அதை விட்டு வேறு சாப்பிடுவாங்க. சரி, கேஎஃப்சிக்கு போயிருக்கலாம் உங்களுக்கு. என்ன இப்போ தான் நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. சில போக போக நல்லா வரும். ஏன்னா
ம் ஆ சரியான கூட்டமாக தான் இருந்ததுண்ணே.
சரியான கூட்டமோ. ஆனால் நான் இன்னைக்கு எவ்வளோ கூட்டம் பெற மாட்டேங்குது. என்னப்பா இல்லை சிக்கன் தீர்த்துட்டேன். சிக்கனும் வந்து நல்லா நல்லா இந்த இந்த என்ன சொல்ல முருவா விட்டு எடுத்த மாதிரி தான் கிடக்கு. இந்த சிக்கன் தீர்த்துட்ட உள்ளக்கு என்ன சொல்லுது? நல்லா இருக்குதா? ஆ சும்மா சொல்லாத. நல்லா. ஆனால் இன்னைக்கு நல்ல வா அங்கே உள்ளுக்கானா நல்ல வாசமாக இருந்தேன்.
வாசமாக இருந்தது.
உண்மையா இந்த சிக்கன் சிக்கன் சாப்பிடுங்கிற வீட்டில் பொரிச்சு சாப்பிட்ற சிக்கன் மாதிரி கிடக்கு.
ஏஞ்சம்மா கொஞ்சம் தீத்தி
வேறு பிள்ளையா நினைக்காங்க இந்த சாப்பாட்டை பண்ணி இந்த போட்டு இதை குழப்பறேன்னு சொல்லி. இப்போ ச சரியில்லைன்னு இல்லை, அந்த கேஎஃப்சி இந்த ஒப்படைகளை நாங்கள் ரிங்கோலையும் சாப்பிட்னாங்க, வவுனியாலையும் சாப்பிட்டாங்க, யாழ்ப்பாணத்துலேயும் சாப்பிட்டோம். ஆனால் ஸோ மட்டக்களப்பில் கூட சாப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட அது வந்து டேஸ்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. இது வந்து சரியான வித்தியாசமாக கிடக்கு. கொஞ்சம் நாளைக்கு மாட்டுவோம் சிக்கன். கொஞ்சம் கேஎஃப்சி எல்லாம் சொல்லிட்டு நாளைக்கும் வருவோம் உண்டு. ஆனால் வேண்டிகிட்டே மணியாமல் அறிய மாட்டோம். சாப்பிட்டு முடிச்சிடுவோம். இரவு வரைக்கும் பார்த்தியாங்க
இரவு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாச்சு சாப்பிட்ருவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டாலும் போய் சாப்பிட்ருவோம்.
ம் இந்த இவைக்கு வந்து அந்த டேஸ்ட் எடுக்கிறது தெரியல.
அது போக போக இப்போ நான் புதுசு போக போக ரெசிபிகள் போட்டு செய்வாரோம்.
ம் இறைச்சிலேயும் வந்து அந்த என்னென்னு சொல்கிற அந்த வேகா தன்மை மனம் கொண்டு வருது. அந்த மேலாலையெல்லாம் நல்ல முருகலாக கருகி கிடக்க, நான் உள்ளுக்கு வந்து வேகாத மாதிரி கிடக்கு. ஓகே, அப்போ ஏஞ்சி நாங்கள் எல்லாம் கைமாமான் சாப்பிட்டு அப்புறம் வீடியோ தொடருவோம் என்ன. ஓகே, இப்போ வடிவா வந்து சாப்பிட்டு முடிஞ்சுது. இதில் வந்து நாங்கள் ஆறு பீஸ் எடுத்த நாங்கள் அதில் வந்து ரெண்டு பீஸ் இன்னமும் மிச்சம் இருக்குது. அதாவது வந்து நானும் ஏஞ்சுமாவும் கயனும் சாப்பிட்டு ரெண்டு பீஸ் மிச்சம் இருக்குது. என்ன ஏஞ்சுமா ஏஞ்சுமா நாளைக்கு வேண்டுவோம் உங்களை? ஏன் இப்போ நாளைக்கு எங்கே வேண்டுவோம்? யாழ்ப்பாணத்தில் வேண்டுவோம் போய்? ஆ வேண்டாமா? ஆனால் பெருசாக ஆக சரியில்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டேஸ்ட்டான இங்கே டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசம். ஸோ நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சில வேளை சில பேருக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரே டேஸ்ட் மாதிரி இல்லை தானே. நாங்கள் வழமையாக யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்ட அந்த டேஸ்ட் வந்து இருக்கிறபடியாக அதை தான் நல்ல மாதிரி சொல்லுவோம். இதுவும் வந்து என்னென்னு சொல்கிற பிள்ளையா சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தான் இருக்கும். மற்ற சிக்கன் வந்து இதில் வந்து சின்ன சிக்கன் இல்லை, நல்ல பெரிய சிக்கன். மற்ற ஆஃபர்லாம் இருக்குது போல இருக்குது. நாங்கள் நாலு பீஸ் தான் ஆர்டர் பண்ணதான், அப்போ ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ராவாக வச்சு விட்ருக்காங்க. அதுவும் வந்து சின்ன பீஸ் இல்லை, நான் எல்லாமே வந்து பெரிய பீஸ். மற்றது இப்போ தான் நான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ கொஞ்சம் ஆஃபர்கள் கூட இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இதுலேயும் வந்து நாங்கள் வேணுனது சாப்பிடல, அப்படியே கிடக்கு. இது வந்து எங்களுடைய சில்பாக்கு கைனங்க உண்டு
நம்மளுடைய அரவாசி சில்பாக்கு வச்சுட்டு வந்துட்டேன். பா
சில்பாக்கு வச்சுட்டு இல்லாட்டி புறம் சாப்பிட்ற உள்ளுக்கு வச்சுட்டு வந்துட்டியோ?
சில்பாக்கு வச்சுட்டு நாங்கள் சாப்பிட பார்த்து கொண்டு இருக்கு.
ஆ என்ன அடுத்த என்ன செய்வோம்? எங்கே போவோம் அடுத்த இடம்? ஆ விளையாடுவோம் நாங்கள். விளையாடினா சமைச்சிரும் அப்புறம் இன்னொரு காய்ச்சி சாப்பிடலாம். சிக்கன் சாப்பிடுது. சரி, ஓகே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இது வந்து உண்மையிலேயே ஏஞ்சமாண்ட விருப்பத்துக்காக தான் வேண்டி நாங்கள் சிக்கன் சாப்பிட்டு நிறைய நாள் ஆகிட்டுது. ஏஞ்சம்மா சாப்பிட்றதுக்காக வேண்டினது. ஆனால் ஏஞ்சம்மா உண்மையிலேயே சிக்கன் பெருசாக சாப்பிடவே இல்லை. ஒரு பீஸ்லேயும் ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்பா. ஆனால் கேஎஃப்சிலேருந்து ஜாப்பான கேஎஃப்சிலேருந்து சொன்னால் ஏஞ்சம்மா வடிவாக சாப்பிடும். நாங்கள் வந்து வடிவா மனமாக தான் எடுக்கிறோம். நாங்கள் வடிவாக சாப்பிட்டு பிறகு காருக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் ரெண்டு மிச்சம் கொண்டு வரோம். அதையும் வந்து வேற வேற ஏஞ்சம்மாவும் நானும் மனமும் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். என்ன முடிச்சுட்டு ஆ
ஏஞ்சமா அங்கே வீடியோ வீடியோ விட்டு ஓடி ஓடி திரியுதா?
சாப்பிட்டு வந்துடுவோம். ஸோ இது வந்து இப்போ அனுவும் சாப்பிட முடியாத சூழ்நிலை தானே, பிள்ளைக்கு வயிற்றுல முறுக்கு வந்து வந்துடுமாம்னு சொல்லி அப்போ சிக்கன் தனக்கு வேணாண்டது. அப்போ நானும் ஏஞ்சம்மாவும் கையனும் தான் அன்றைக்கு சாப்பிட்டது.
நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்சா கட்டாயம் நெல்லியடியில் யாரை கேட்டாலும் காட்டுவாங்க. பருத்துறையிலேருந்து போகிறவங்களுக்கு தெரியும் நெல்லியடி டவுனுக்கு முன்னுக்குன்னு சொல்லி. அதே மாதிரி வேறு எங்கேயும் இருந்து வாரவங்களுக்கு தெரியப்படுத்தவும் டவுனை கடந்து வரைக்கும் பருத்துறை ரோட்டில் இருக்குது. ஸோ நீங்களும் பிடிச்சா அந்த கடையில் நீங்கள் போய் வேண்டி சாப்பிட்டு பாருங்கள். அதாவது வந்து கேஎஃப்சியில் போய் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் யாரும் தப்பாக மெசேஜ் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ண வேண்டாம். அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கடை ஓப்பன் பண்ணி செய்து கொண்டு வராங்க, அவங்களோட சாப்பாட்டை நீங்கள் சரியில்லைன்னு சொல்கிறீங்கன்ற மாதிரி சொல்லக்கூடும். ஸோ நாங்கள் சரியில்லை என்று சொல்லையில் எங்களுக்கு அந்த டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கலன்ற மாதிரி தான் சொல்கிறோம். ஏன்னா கேஎஃப்சியில், அதாவது யாழ்ப்பாண கேஎஃப்சியிலேயும் இந்த கேஎஃப்சிலேயும் வந்து அந்த சுவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். ஸோ எங்களுக்கு பிடிக்காத சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்கல, எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அப்படி தானே. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் டெய்லி அங்கேயே சாப்பிட்டு கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். எங்க பாய் சொல்லிட. பாய்.